அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம். மின்பான சகோதர சகோதரிகளே, இந்த பதிவு யாருக்கு என்று சொன்னால் இன்றைய பெற்றோர்களுக்கும் இளைஞர்களுக்கும் உண்டான பதிவு தான் இந்த பதிவு. என்னவென்று சொன்னால், முன்பெல்லாம் பெற்றோருடைய நிலைமை எப்படி இருந்ததுன்னு சொன்னால், ஒரு வயதுக்கு வந்த ஒரு பெண்மணியை நாம் பள்ளிக்கோ அல்லது கல்லூரிக்கோ அல்லது வேலை நிமித்தமாக வெளியே அனுப்பணும் என்று சொன்னால் அவங்களுடைய மனநிலைமை எப்படி இருந்ததுன்னு சொன்னால், எப்பொழுது இந்த பெண் வீட்டுக்கு திரும்ப வருவாள், இந்த பெண்ணுக்கு எந்த விதமான அசம்பவம் நடக்காமல் எப்போ வீட்டுக்கு வருவான்னு ஒவ்வொரு பெற்றோரும் ஆதங்கப்பட்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைய நிலைமை எப்படி இருக்குது என்று சொன்னால், அந்த ஆதங்கத்தை விட அளவுக்கு அதிகமான ஆதங்கம் யாரிடத்தில் இருக்குன்னு சொன்னால் ஆண்களை பெற்ற பெற்றோர்களுக்கு இருக்கிறது. எப்படின்னு சொன்னால், ஆண் பிள்ளைகள் என்றால் வெளியே போயிட்டுன்னு சொன்னால் 10 வயதிலிருந்து இளமை பருவத்தையுடைய அனைத்து ஆண் குழந்தைகளுடைய இளமை எப்படி இருக்குதுன்னு சொன்னால், அந்த குழந்தைகள் வெளியே போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வரும்போது சமுதாய சீர்கேடில் ஆட்பட்டு இருப்பார்களா, சமுதாயத்தில் உள்ள கெட்ட பழக்கங்களை அவர்கள் கற்றுக்கொண்டிருப்பார்களா என்ற பயம் பெற்றோர்களுக்கு மிகவும் அதிகமாக இருக்கிறது. நம்ம இன்னைக்கு பார்க்குறோமா இல்லையா, சிறு வயது ஆண் பிள்ளைகள் இன்னும் அளவுக்கு அதிகமான சமுதாய சீர்கேடில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த சமுதாய சீர்கேடுகளிலேயே மிகவும் தலைமையானது எது இருக்குது என்று சொன்னால் போதை வஸ்துவாகத்தான் இருக்கிறது. நாம இன்னைக்கு பார்க்குறோமா இல்லையா, சிறு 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 ஆண் பிள்ளைகள் ஒது பண்ண பள்ளிக்கு வராங்க. பள்ளிக்கு வந்துட்டு அவங்க ஒது பண்ணும் போது வாயிலிருந்து எடுத்து காவால போட நம்ம பார்க்குறோம், கண்கூடாக நம்ம பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவங்க நம்மளை பார்த்த உடனே, மௌலவியோ இமாம்களை பார்த்த உடனே அதை உடனே மறைக்கிறாங்க. என்னன்னு பார்க்கக்கூடாது மறைக்கிறாங்க. என்னன்னு சொன்னால் அனைத்துமே போதை வஸ்துவாக இருக்கிறது. இஸ்லாம் போதை வஸ்து என்பது சொல்வது இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. புகாரில் பதிவான ஒரு ஹதீஸ், குல்லு சராபின் அஸ்கர ஃபஹுவ ஹராம். போதை தரக்கூட அனைத்துமே ஹராம் தான். இதில் இதுவென்று அதுவென்று எதுவுமே கிடையாது. நீங்க புரிஞ்சுக்கணும்னு சொன்னால் நம்ம சிறுமூளையை பாதிக்கக்கூடிய அனைத்துமே ஹராம் தான். இஸ்லாமில் எந்த பாகுபாடுமே சொல்லலை. சில பேர் சொல்லுவாங்க, குடிக்கிறது சாராயம் மட்டும்தான் ஹராம், கஞ்சா மட்டும்தான் ஹராம். அப்படி அல்ல, சிகரெட் ஹராம். நாம் சிறுமூளையை பாதிக்கிறதா ஹராம், உன்னுடைய உடலுக்கு தீங்கு விளைவிக்க இருக்கிறதா அதுவும் ஹராம். அல்லாஹ் திருமறை அருமறை குரான்ல சொல்லிட்டான், உங்களை நீங்களே அழித்துக் கொள்ளாதீர்கள். அப்படி உணவு நம்ம உடம்புக்கு தீங்கு விளைக்கிற அனைத்துமே ஹராம் தான். இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம் என்று சொன்னால் சமுதாய சீர்கேடுகள் எத்தனையோ இருக்கின்றன. கொலை குற்றங்கள் நம்ம பார்க்கிறோம். கொலை குற்றம் இருக்கிறது, கற்பழிப்பு இருக்கிறது, இன்னும் வழிப்பறி கொள்ளைகள் இருக்கிறது. எல்லா சமுதாய சீர்கேடுக்கும் மூல காரணம் எதுவாக இருக்கிறது என்று சொன்னால் இந்த போதை தான்.
நாம சொல்லல, ரிப்போர்ட் சொல்லுது. ஸ்டாட்டிஸ்டிக்கல் ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், இந்த உலகத்திலையும் சரி இந்தியாவிலும் சரி அனைத்து குற்றங்களையுமே செய்யக்கூடிய ஒரு நபர், அதாவது வழிப்பறி செய்யக்கூடிய ஒரு நபர், பலாத்காரம் செய்யக்கூடிய ஒரு நபர், ஸ்டாட்டிஸ்டிக்கல் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், இன்னும் கொலை செய்யக்கூடிய ஒரு நபர், ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், அவர்கள் அனைவருமே அந்த குற்றத்தை செய்யும் பொழுது போதையில் தான் இருந்தார்கள். இது சாதாரண இல்ல, ரிப்போர்ட் அப்படிதான் சொல்லுது. இன்னைக்கு ஜெயில இருக்கக்கூடிய அனைத்து கொலை குற்றவாளிகளும் சரி, அனைத்து பலாத்கார குற்றவாளிகளும் சரி, அந்த குற்றத்தை அவர் செய்யும் போது போதையில தான் இருந்தார். அது கஞ்சா போதையிலாக இருக்கலாம், குடி போதையிலாக இருக்கலாம், எதிலையாகவும் இருக்கலாம். என்ன பண்றாங்க, அந்த போதையில இருந்துதான் குற்றம் செஞ்சிருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு என்ன சொல்லிட்டாங்களா, அனைத்து சீர்கேடுகளுக்குமே காரணம் போதை தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு தெளிவா சொல்லிட்டாங்க இல்லையா, குல்லு சராபின் அஸ்கரா வஹுவ ஹராம் தான். நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னைக்கு பார்த்தோன்னா ஏன் இளைஞர்களுக்கு நாம் இந்த விஷயத்தை சொல்றோம் அப்படின்னு சொன்னால், ஒரு சைத்தான் முதியவரை வழிகெடுப்பது கஷ்டம், ஒரு பருவம் அடைஞ்ச பெரிய ஒருத்தர் வயசானவர் ஒருத்தரை வழிகெடுப்பதும் கஷ்டம் தான். ஆனால் இளைஞர்களை மிகவும் எளிமையாக சைத்தான் வழிகெடுத்துருவான். நம்ம இன்னைக்கு பார்க்கிறோமா இல்லையா, சமுதாய சீர்கேடு அனைத்தையுமே இளைஞர்களுக்கு சைத்தான் எப்படி காட்டுறான் அப்படின்னு சொன்னால், கலாச்சாரம், கல்ச்சுரல் கலாச்சாரம், என்ன ஃபேஷன், இப்படிதான் காட்டுறான். நம்ம இன்னைக்கு பாக்குறோமா இல்லையா, இன்னைக்கு இளைஞர்கள் சினிமாவை பார்த்து விட்டு எப்படி இருக்கிறாங்கன்னு சொன்னா, ஹீரோ வந்து வரும்போது ஸ்டைலா வாயில சிகரெட் வச்சுட்டு வர்றாரு. அதை பார்த்துட்டு இன்னைக்கு என்ன பண்றான் நம்ம இளைஞன் என்ன பண்றான், முடிய பயங்கர ஃபேஷனா விட்டுட்டு வாயில சிகரெட்டோட பைக்ல சுத்துறான். கேட்டா என்னுடைய தலைவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னு. அனைத்துமே போதை தான். நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இஸ்லாம் இதை வன்மையாக கண்டிக்கிறது. எந்த அளவுக்கு சொன்னால், போதையை யார் அருந்துகிறாரோ, ஒரு முதல் தடவை ஒருவர் போதையை அருந்தி விட்டார் என்று சொன்னால், மதுவை அருந்தி விட்டார் என்று சொன்னால், அவர் தொழுத தொழுகையில் 40 நாட்களுடைய தொழுகை அவர் கணக்குல இருந்து எடுத்துருவாங்க. இப்போ ஒரு பருவ வயதுல இருந்து தொழுதுட்டே இருக்கா அப்படின்னு சொன்னால், இரண்டு மலக்குமார்கள் அல்லாஹ் நியமித்திருக்கின்றான். அவர் செய்த அனைத்து நன்மைகளையும் அவர் செய்த அனைத்து தீமைகளையுமே பதிவு செய்வதற்கு இரண்டு மலக்குமார்கள் இருப்பார்கள். அதுல அவர் நன்மைகளை அவர் தொழுதிருப்பார் இல்லையா, லொகர் தொழுதிருப்பார், அசர் தொழுதிருப்பார், ஏன் உம்ரா போயிருப்பாரு, எல்லா நன்மைகளும் மலக்குமார்கள் எழுதிக்கிட்டே இருப்பாங்க. எப்பொழுது ஒரு நபர் அந்த மதுவை தொடுகிறாரோ அவர் தொழுத தொழுகையில் 40 நாளுடைய தொழுகை அழிக்கப்பட்டுவிடும். அவர் அல்லாஹ்விடத்தில் திருந்தி தௌபா செய்து விட்டால் அல்லாஹ் அவருக்கு மறுமையில் தண்டனையை தரமாட்டார். ஆனால் தொழுகை அழிக்கப்பட்டது அழிக்கப்பட்டதுதான். அதே மாதிரி இரண்டாவது முறை அவர் மதுவை அருந்தி விட்டார். இரண்டாவது முறை அவர் மது அருந்திய உடனேயே அவருடைய திரும்பவும் 40 நாளுடைய தொழுகை அழிக்கப்பட்டுவிடும். அவர் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்து அவர் மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் அவரை மறுபடியும் மன்னித்து விடுவான். இதே போன்ற மூன்றாவது முறை அவர் செய்தால் அதே போன்றுதான் 40 நாள் தொழுகை அழிக்கப்பட்டுவிடும். மூன்றாவது முறை அவர் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்து விட்டால் அல்லாஹ் அவரை மன்னித்து விடுகின்றான். ஆனால் அவர் மறுபடியும் நான்காவது முறையாக அவர் மதுவை அருந்தி விட்டார் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த அளவுக்கு எச்சரிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனக்கு தானே விதியாக்கி கொண்டான். என்ன விதி என்று சொன்னால், யார் இந்த உலகத்தில் மதுவை அருந்துகிறாரோ, யார் இந்த உலகத்தில் போதை வஸ்துவை உபயோகப்படுத்துகிறாரோ, அவருக்கு என்ன தண்டனை அப்படின்னு சொன்னா, மறுமையில் அவர் மறுமை நாட்கள் அவர் தாகத்துடன் இருக்கும் பொழுது, இந்த உலகத்துல மது அருந்து ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, அவங்களுக்கு மறுமையில் எப்படி இருக்குன்னு சொன்னால், அவர் வெகும் தாகத்தோடு அல்லாஹ் ஏற்படுத்துவான். அந்த தாகத்திற்கு பகரமாக அவருக்கு என்ன கொடுக்கப்படும் என்றால், கொதிக்கக்கூடிய சீல் கொடுக்கப்படும். சீல் என்று சொன்னால் அதிக பாய்சனுடைய ஒரு சீல். அந்த சீல் இந்த உலகத்துல ஒரு துளி விழுந்துட்டா போதும், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மாற்றம் பயங்கரமாக இருக்கும். அப்படிப்பட்ட கொதிக்கக்கூடிய சீல் இங்கு யார் மது அருந்தினார்களோ அவருக்கு அங்கு மறுமையில் கொடுக்கப்படும். சிந்தித்து பாருங்கள், சாதாரண தண்டனை அல்ல அது. மறுமையில் கொடுக்கக்கூடிய ஆக சிறிய தண்டனை எதுவென்று சொன்னால், கொதிக்கக்கூடிய நெருப்பினாலான செருப்பு அவருக்கு அணிவிக்கப்படும். அதுதான் சிறிய தண்டனை. அப்ப அந்த சீல் அருந்துவது அதை விட மிக பெரும் ஒரு தண்டனை. சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட தண்டனை இந்த உலகத்தில் ஒருவனுக்கு மறுமையில் கிடைக்கும் என்று சொன்னால், இந்த உலகத்தில் எவன் மது அருந்தினானோ, எவன் போதை வஸ்தை யூஸ் பண்ணானோ அவனுக்கு தான். அப்ப சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த பதிவு மிக முக்கியமாக என்னது என்று சொன்னால், இளைஞர்களும் பெற்றோர்களுக்கும் உண்டான பதிவு தான். ஒரு இளைஞன் தான் யாரிடத்துல பழகுறோம் என்பதை ரொம்ப கவனமா இருக்கணும். இரையச்சம் உள்ளவர், அல்லாஹுடைய தொடர்பு உள்ளவர், எவர் பள்ளிவாசல் தொடர்பு இருக்கிறாரோ, யார் இறைபக்தியோடு இருக்கிறாரோ அவருடன் பழகினால் மட்டும்தான் அவர் சமுதாய சீர்கேடிலிருந்து விடுபட முடியும். பெற்றோருக்கு உண்டான பதிவு என்னவென்று சொன்னால், நம்ம எப்படி பொம்பளை பிள்ளைகளை கூட கண்ணில் பொத்துனா போல பார்த்துட்டு இருக்கிறோமோ, அதை விட அதிகமாக இன்றைய சூழ்நிலையில் ஆண் பிள்ளைகளை நாம் பார்க்க வேண்டும். ஏன் என்று சொன்னால், பெண் பிள்ளைகளாம் ரொம்ப தூரம் போக மாட்டாங்க, போனா கொஞ்ச நேரத்தை திரும்ப வந்துருவாங்க. ஆனா ஆண் பிள்ளைகள் அப்படி அல்ல, ஒரு நாள் டூர், 2 நாள் டூர் என்று அதிகமாக வெளியே போவாங்க. அப்படி அவர்கள் போகும்போது அவர்கள் யாரிடத்தில் பழகுகிறார்கள் நம்ம ரொம்ப கவனமா பார்க்கணும். அவங்க ஒரு ஸ்கூலுக்கு போனாங்களோ காலேஜுக்கு போனாங்களோ எத்தனை மணிக்கு அது முடியும், அவங்க எத்தனை மணிக்கு அவங்க வீட்டுக்கு திரும்ப வரணும் என்பது ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அவர் யாரிடத்துல பழகுறாங்க, அவங்க அதிக அதிகமா யார் அவங்களுக்கு ஃபோன் பண்றாங்க, யாரிடத்தில் தொடர்பு அதிகமாக இருக்கிறது என்பது பெற்றோர்கள் மிகவும் முக்கியமாக கவனிக்க வேண்டும். நம்மெல்லாம் பிசினஸ் ரொம்ப பிஸியா இருந்துட்டு, இல்ல நான் அம்மாவும் வேலைக்கு போறாங்க அப்பாவும் வேலைக்கு போறாங்கன்னு ரொம்ப ரொம்ப பிஸியா இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய ஆண் பிள்ளைகள் சமுதாய சீர்கேடான இந்த போதை வஸ்துக்கு அடிமையாவது உறுதியாகிவிடும். ஏனென்று சொன்னால், முன்பெல்லாம் போதை வஸ்து கிடைப்பது அரிதாக இருந்தது, இப்பொழுது மிகவும் சர்வசாதாரணமாக மாறிவிட்டது. அதனால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய ஆண் பிள்ளைகளை அளவுக்கு அதிகமாக கண்காணிக்க வேண்டும். 3 மணிக்கு ஸ்கூல் விட்டுருச்சு சொன்னா, 4 மணிக்கு காலேஜ் விட்டுருச்சு அப்படின்னு சொன்னால், அவர்கள் அங்கிருந்து இங்க வருவதற்கு அரை மணி நேரம் என்று சொன்னால் 4:30க்கு போன் அடிச்சிடணும்.
பையன் வயசுக்கு வந்துட்டானா, எங்க இருக்கிறான், தொழுகைக்கு போயிருக்கிறானா, யார் இடத்துல பேசிட்டு இருக்கிறான் என்பதை நாம் கண்காணித்தால் மட்டும்தான் நம்மளுடைய பிள்ளைகளை இந்த சமுதாய சீர்கேட்டில் இருந்து நாம் விடுவிக்க முடியும். இந்த சமுதாய சீர்கேடு என்று சொல்கிறோமே, இந்த போதை அது சாதாரணது அல்ல. நாம் சிந்திக்க வேண்டும். சில மாதங்களுக்கு முன்பாக நிகழப்பட்ட ஒரு சமுதாய சீர்கேடு தான் நம்ம தமிழ்நாட்டில் விழுப்புரத்துக்கு பக்கத்துல ஒரு நபர் தான் போதை பழக்கத்திற்கு அடிமையாகி வேலைக்கு போவதே இல்லை. இளைஞன், ஒரு 20ல இருந்து 20 வயசுக்குள்ள ஒரு இளைஞன், நியூஸ்ல நம்ம எல்லாம் பார்த்திருப்போம். தன்னுடைய தாய்க்கு என்ன, தாயிடத்துல போய் குடிப்பதற்காக காசு கேட்கிறான். குடிப்பதற்காக காசு கேட்கும் போது என்ன பண்றான், தாயிடத்துல காசு இல்ல, தந்தை இல்லாத அந்த மகன், தாயிர் தான் சம்பாரிச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற குடும்பம். அவங்க இடத்துல காசு கேட்கும் போது அவங்க அம்மா கொடுக்கல. என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னால், அந்த இளைஞன் தன்னை பெற்றெடுத்த தாயை அடித்தே கொலை செய்கின்றான். சிந்திச்சு பாருங்கள். யார? மற்றவர்களை அல்ல, அவரோட சண்டை போட்ட இளைஞர்களை அல்ல, தன்னை பெற்றெடுத்த தாயை, தன்னுடைய ரத்தத்தை உதிரத்தை பாலாக மாற்றி யார் அவளுக்கு புகட்டினாலோ அந்த தாயை அவன் அடித்தே கொலை செய்கின்றான். வெறும் 100 ரூபாய் 200 ரூபாய்க்காக வேண்டி, குடிப்பதற்காக வேண்டி. சிந்தித்து பாருங்கள். இதுதான் போதை. சிறு மூளை பாதிக்கப்படுகிறது. அது பாதிக்கப்பட்டால் எதிர்க்க இருப்பது யார் என்று தெரியவில்லை. தன்னை பெற்றெடுத்த தாயை கொலை செய்கிறான் என்று சொன்னால் அந்த போதை எவ்வளவு கொடியது என்பதை நாம் சிந்தித்து உணர வேண்டும். அதன் அடிப்படையில் இன்றைய இளைஞர்களாக இருக்கக்கூடிய நாமல் என்ன செய்ய வேண்டாம், நாம் யாரிடத்தில் பழகுகிறோம் என்பதை மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால் சைத்தான் கெடுதலை தான் அழகாக காட்டுவான். அதன் அடிப்படையில் நாம் அழகான சைத்தான் எதை காட்டுகின்றானோ அதை மறுத்துவிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவும் நம்முடைய தூதரன் எதை நமக்கு வழிகாட்டினார்களோ அதன் அடிப்படையில் நல்லோரிடத்தில் பழக வேண்டும். அதே போன்று நம்முடைய பெற்றோர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் நம்முடைய பிள்ளைகளை அதிக அதிகமாக, நமக்கு பணம் சம்பாதிப்பது முக்கியமாக இருக்கலாம், ஆனால் அதை விட முக்கியம் நம்முடைய பெற்றோர் நம்முடைய பிள்ளைகளை நாம் கண்காணிப்பதுதான். அதன் அடிப்படையில் அவர்களை அழகான முறையில் கண்காணித்து அவர்கள் சமுதாய சீர்கேட்டிலிருந்து பாதுகாப்பதற்கும், முக்கியமாக இந்த போதை வஸ்துவிலிருந்து நம்முடைய சமுதாயத்தை பாதுகாப்பதற்கும். இன்னைக்கு சின்ன சின்ன போதையெல்லாம் ரொம்ப ஸ்டைலா மாறி போச்சு. கூல் லிப்னு சொல்றாங்க, சிகரெட்னு சொல்றாங்க, சர்வ சாதாரணமாக ஆகி போச்சு. ஹான்சன் போட்டு வாயில போட்டு தன் சமுதாயத்தை சீர்கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் அதிகமான சீர்கேடு ஒன்றை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். என்னவென்று சொன்னால், யார் சிறு வயதில் இருந்தே இந்த போதை வஸ்துக்கு அடிமையாகிறார்களோ அவர்கள் அனைவருமே ஆண்மையை இழக்கிறார்கள். சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து ஃபெர்டிலிட்டி சென்டர் நிறைய இருக்குது, நிறைய பார்க்கிறோம் நம்ம. முன்பெல்லாம் ஏதோ ஒரு இடத்துல தான் ஒண்ணு இருக்கும். இன்னைக்கு கருத்தரிப்பு மையம் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், யார் சிறு வயதிலிருந்தே இந்த போதைக்கு அடிமையாகிறார்களோ அவர்களுக்கு மலட்டுத்தன்மை ஏற்படுகிறது, குழந்தை பிறப்பதே இல்லை. சிந்தித்து பாருங்கள், உங்களுடைய வாரிசு அழிந்துவிடும். நீங்கள் உங்கள் குழந்தைகளை கவனிக்கவில்லை என்றால் உங்கள் குழந்தையோடு உங்கள் வாரிசு அழிந்துவிடும்.
போதைக்கு அப்படி ஒரு அந்த போதை வஸ்துக்கு அப்படி ஒரு சமுதாய சீர்கேடு இருக்கிறது. எனவே பெற்றோர்களும் இளைஞர்களும் இந்த பதிவை பார்த்துவிட்டு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நல்ல சிந்தனையோடு நல்ல மக்களோடு பழகுவதற்கும் பெற்றோர்கள் நல்ல பெண்களை கண்காணிப்பதற்கும் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஹ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.